இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாமல் கலர் எதுவுமே சேர்க்காம மீந்து போன இட்லியை வச்சு சில்லி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சில்லி இட்லி பண்ணுறதுக்கு நான் 4 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு இட்லியையும் நம்ம இந்த மாதிரி கட்டங்கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்ச இட்லியை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ போட்டு பொரிக்கும் போது தான் இட்லி நமக்கு எண்ணெய் குடிக்காமல் மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகும்போது எடுத்து வச்சிருங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மீதி இருக்க இட்லியுமே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சில்லி இட்லி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் இட்லி பொரித்த எண்ணெயிலிருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. லேசாக மட்டும் வதக்கி விடுங்க. நம்ம ரொம்ப வதக்க வேணாம், அதோட கலர் நமக்கு மாறாமல் வரணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி கட்டங்கட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கட்டங்கட்டமாக நறுக்குன பச்சை கொடமிளகா, ஒரு கைப்பிடி அளவு கட்டங்கட்டமாக நறுக்கி எடுத்த சிவப்பு கொடமிளகாவை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம லேசாக மட்டும் வதக்கி விட்டால் போதும். நம்ம சாப்பிடும்போது இதோட பச்சைத்தன்மை நமக்கு கொஞ்சம் கிடைக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோய் சாஸ், 1.5 ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், 2.5 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. சாஸ் எல்லாம் சேர்க்கும் போது எப்பயுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சோளமாவை தண்ணியில் சேர்த்து கலந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கிளறி விடுங்க. கொஞ்சமாக வெள்ளை எள் தூவி விட்டு வெங்காயத்தால் பொடி பொடியாக நறுக்கி தூவி விட்டுருங்க. இது கூடவே பொரிச்சு வச்ச இட்லியை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இட்லியையும் சாஸையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கிளற கிளற தான் இந்த மாதிரி சாஸ் நல்லா இட்லியில் ஒட்டி வரும். அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சில்லி இட்லி இப்போ நமக்கு வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட ஒரு பிளேட்டில் சேர்த்து மேலே கொஞ்சம் வெங்காயத்தாள் வெள்ளை எள் தூவி கொடுங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே எந்த கலரும் சேர்க்காம செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.